ஆ சொல்லுங்க மாமா. ஆ சரிங்க மாமா. ஆ ஏய் என்னடா பண்ணிக்கிறீங்க?
ஆ உனக்கு போர் அடிக்குதுல்ல, அதான் வித்த காமிச்சுங்கிறோம். நீ என்ன ஏனியா வாங்கி கொடுக்குற மேலே ஏறி எடுக்கிறதுக்கு? நாங்க தான் கஷ்டப்பட வேண்டியதாக்குது.
சரி சரி, எங்கள் மாமா பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வந்துக்கிறாரா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், கடையை பார்த்துங்க. ஹலோ.
நோ மனசே கஷ்டமாகுதுண்ணா. பேசாம கடையா இருக்குன்னா எழுதி குடுத்துட்டு போயிடலாமான்னு.
ஏய் யார் கடை யார் இது வைக்கிறது? இந்த வரேன் இருடா. ஏய் முதல்ல சீட்லேருந்து ஏந்திடுறா.
பெரிய சிஎம் சீட்டு.
இனிமேல் உங்களை கடையில் விட்டு எங்கேயுமே போகக்கூடாதுடாப்பா. டேய் யோகா, கலெக்ஷன் காசு வாங்கி அப்படியே ஆர்டர் எடுத்துருவோம் போ. ஆ ஓகேண்ணே.
நோ தனியால் அப்படி தூக்க முடியாது, தூக்கின்னு எருமாடத்தை உட்காந்து கூட வந்து ஒரு கைப்பிடிக்க கூடாதே. என்ன பாக்குற? வா
சொல்கிறா. நோ அந்த ஆர்டர் எடுக்கிற நோட்டை அங்கேயே விட்டு வந்துட்டேன். வெங்கட் தான் வண்டியில் இல்லை, கொஞ்சம் நெத்தின வந்து கொடு. வரேன்டா வரேன். டேய் வண்டி வருது, 20 பேர் மீள் எடுத்து வெளியே வைங்க. டேய் போயிட்டு வா போ.
நீ போடா.
சரி ரெண்டு பேருக்கு வேணாம். யோ நீ ஏற்று வையா. நோ என்ன சம்பள காசு இப்பயே போட்டு விட்ட? போனஸா? ஆ போனஸ் இல்லை, செட்டில்மெண்ட்டு. உங்களை வேலைக்கு வச்சு எல்லா வேலையும் நான் செய்ய வேண்டியதாக இருக்குதுடா. எல்லா வேலையும் நானே பார்த்துக்கிறேன், வெளியே போங்க.
ஆ.